அன்பான ஜோதிட அபிமான்களே, இன்றைய கேள்வி அது என்னவென்றால், எனக்கு எந்த திசை யோகத்தை அள்ளி கொடுக்கும்? வீடு, கடை, வியாபாரம் எதுவானாலும் எந்த திசை அதிர்ஷ்டத்தை அள்ளித்தரும்? அது ஒரு வாழ்க்கை துணை எந்த திசையிலிருந்து வரும்? இவ்வாறு பல கேள்விகளுக்கு திசை சார்ந்த நல்ல செய்திகள் எவ்வாறு என்று ஆராய்வோம். அதற்கான விடையும் காண்போம். பொதுவாக இதை பாருங்கள். ஒன்று பத்து பத்தொன்பது இருபத்தெட்டில் நீங்கள் பிறந்திருந்தால், எந்த வருடம் எந்த மாதம் பிறந்தாலும் உங்களுக்கு கிழக்கு தான் ராசியானது. அதைப்போல் நீங்கள் ரெண்டு பதினொன்று இருபது இருபத்தொன்பது நாலு பதிமூணு இருபத்தி ரெண்டு முப்பத்தொன்னில் பிறந்தால் கூட உங்களுக்கு ராசியானது நார்த் ஈஸ்ட், அதாவது வடகிழக்கு. அதைப்போல் மூன்று பன்னிரெண்டு இருபத்தொன்னில் பிறந்தால் உங்களுக்கு நார்த் வெஸ்ட், நார்த் வெஸ்ட்னு வடமேற்கு. அதேபோல் ஐந்து பதினாலு இருபத்தி மூணில் பிறந்தால் உங்களுக்கு வடக்கு, அதாவது நார்த்து, ரொம்ப ராசியானதாக நீங்கள் கொள்ள வேண்டும். அதேபோல் ஆறு பதினஞ்சு இருபத்தி நாலில் பிறந்தால் சவுத் ஈஸ்ட், தென்கிழக்கு உங்களுக்கு ராசியானது. அதன் பிறகு ஒன்பது பதினெட்டு இருபத்தேழில் பிறந்தால் சவுத்து, அதாவது தெற்கு திசை தான் உங்களுக்கு ராசியானது. அதேபோல் ஏழு பதினாறு இருபத்தி ஐந்தில் பிறந்திருந்தால் உங்களுக்கு சவுத் வெஸ்ட், தென்மேற்கு. அதேபோல் எட்டு பதினேழு பதினேழு இருபத்தி ஆறு பிறந்தால் உங்களுக்கு மேற்கு தான் இது. ஆகவே இதை பொறுமையாக பாருங்கள். இந்த திசை தான் உங்களுக்கு ராசியானது. அதற்கான ஆங்கில இதையும் கொடுத்திருக்கிறேன் பாருங்கள். ஒன்று பத்து இங்கே தரப்பட்டவளை நீங்கள் ஆராய்ந்தால் கூட உங்களுக்கு இந்த திசையில் நீங்கள் என்ன செய்தால் கூட உங்களுக்கு வாழ்க்கையில் முன்னேற்றம் அடைவதற்கு சுலபமாக அமையும். உதாரணமாக நீங்கள் தெற்கு திசையில் நீங்கள் தெற்கு திசை நோக்கிய இடத்தில் நீங்கள் அதாவது வைக்க வேண்டியது ஹார்ட்வேர் ஷாப் வைக்கலாம், செருப்பு கடை வைக்கலாம். அதாவது ஒரு அவ்வாறு ஒவ்வொரு திசைக்கும் எதை செய்ய வேண்டுமோ அதை செய்தால்தான் நன்மை கிடைக்கும். அதை மீண்டும் அழகாக ஆராய்வோம். நன்றி, வணக்கம்.